வணக்கம், வாங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு வச்சுக்கலாங்க. சாப்பாடு முதவே வச்சாச்சு. சாப்பாடு வச்சுக்கலாம். சுண்டல் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். சுண்டலும் கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்கேன். ஊற்றிக்கலாம். கும்ட்டி கீரை கடைஞ்சிருக்கேன், அதை கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்பளம் வச்சுக்கலாம். ஊறுகாய் கொஞ்சம் வச்சுக்கலாங்க தயிர் தயிருக்கு. மதிய லஞ்சு சுட சுட சாதம், கத்திரிக்காய் சுண்டல் போட்டு புளிக்குழம்பு, கும்ட்டி கீரை கடைஞ்சது கொஞ்சம் வச்சுக்கிட்டாச்சு. அப்பளம் இருக்குது, தயிர், தயிருக்கு ஊறுகாய் வச்சுக்கிட்டாச்சுங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மதிய லஞ்சு.